இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயத்தில் டக்குன்னு இந்த ருசியான டிஃபன் செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டிஃபன் பண்ணுறதுக்காக நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு வந்து அவல் எடுத்திருக்கேன். இது வந்து தாராளமாக மூணுலேருந்து நாலு பேர் நல்லா தாராளமாக திருப்தியாக சாப்பிடலாம். அவலை வந்து நல்லா மூணு முறை நல்லா கழுவிடுங்க. ரொம்ப போட்டு பிசைஞ்சு கழுவாமல் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டு கழுவுனிங்கன்னா அவல் வந்து நல்லா சுத்தமாயிடும். சுத்தமானதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். தண்ணி சேர்க்காம ஊற வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோறு வடித்து எடுத்தால் எப்படி பக்குவமாக நல்லா பஞ்சாட்டம் இருக்கும், அந்த மாதிரி பக்குவத்துக்கு ஊறட்டும். அவலில் இருக்கக்கூடிய தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேங்க. பாருங்கள், அவல் நல்லா பஞ்சாட்டம் ஊறி இருக்குது. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்போ க கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கடுகு இப்போதைக்கு இல்லை. கடுகு சீரகம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய கேரட்டாக ஒரு கேரட்டு, அஞ்சு போல் பீன்ஸு சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் இதை வந்து வேக விடணும். ரொம்ப அதிகமாக வேக விட்டுற வேண்டாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா காரசாரமாக நல்லா மசாலா சேர்த்து செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பக்குவமாக நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுருந்த அவல் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது போல் நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா அந்த பீன்ஸு, கேரட்டு, வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை தெளித்து விட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. அவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுக்கடுன்னெலாம் இருக்கக்கூடாது. சோறு மாதிரி பக்குவத்துக்கு இப்படி அள்ளி வாயில் போட்டால் பஞ்சாட்டம் இருக்கணும். அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தூவிட்டு மறுபடியும் நல்லா ஒரு முறை கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு முறை இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி அவலை பயன்படுத்தி உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சிம்பிளான, ஈஸியான, நல்ல டேஸ்ட்டான ரெசிபி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் Hajis kitchen tamilக்கு உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான, சிம்பிளான, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோட அடுத்து உங்களை சந்தி.